என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ இப்போது படிக்கும் இந்த செய்தி சுமாரான வார்த்தைகளல்ல. இது உன் இதயத்தில் தேங்கியிருக்கும் சுமைகளை களைந்து உன் வாழ்க்கையில் ஒரு புதிய சகாப்தத்தை ஆரம்பிக்க நான் அனுப்பிய வார்த்தைகளாகும். நீ பல நாட்களாக உன் நிதிநிலையைப் பற்றி கவலைப்படுகிறாய். உனக்கு பணம் போதவில்லை. உன் தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் தவிக்கிறாய். வாழ்க்கை சுமையாகவும் செலவுகள் அடங்காத நதியாகவும் மாறிவிட்டது. ஆனால் இன்று நான் உன்னோடு பேசுகிறேன். நான் சொல்கிறேன், பணக் குறைபாடுகள் நீங்கும், ஆசீர்வாதம் பெருகும். நீ என் மீது நம்பிக்கை வைத்தபடியே இருந்தாய். உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் என் மீது விழிகளைக் கொண்டு காத்திருந்தாய். உனது கைகளை வீழ்த்தாமல் பிரார்த்தனையுடன் என் வாசலை தட்டிக் கொண்டிருந்தாய். அந்த பட்டு காலப்போதும் வீணாகவில்லை. இன்று உன் ஜெபத்திற்கு பதில் வரக்கூடிய நாள். உன் வீட்டு நிலைமை அறியாமலா நான் இருக்கிறேனா? நீ தினமும் பல வேளைகளில் செலவுகளை எண்ணிக்கொண்டு, இதுக்குப் பிறகு என்ன செய்வது என்று மனதைக் கலக்கிறாய். ஆனால் என் வார்த்தையை கேட்டுக்கொள். 2 பஞ்சரொட்டிகளால் 5000 பேரை உண்ண வைத்த தேவன் உன் வீட்டுக்குத் தேவையானதை செய்வதில்லை என்று நினைக்கிறாயா? நீ கவலைப்படாதே. நான் உனக்குத் தேவையானதை அறிந்திருக்கிறேன். நீ பணத்தை தேடிக்கொண்டு ஓட வேண்டிய காலம் முடிந்துவிட்டது. இனி ஆசீர்வாதங்கள் உன்னை நாடிக்கொண்டு வரும். நீ பயப்பட வேண்டாம். உன் வங்கிக் கணக்கில் உள்ள இலக்கங்கள் உன் வாழ்வை தீர்மானிக்கவில்லை. உன் பின்புலம், சம்பளம், கல்வி எல்லாம் என் ஆசீர்வாதத்திற்கு தடையில்லை. ஏனெனில் நான் அளிக்கிற ஆசீர்வாதம் எல்லாவற்றிலும் மேலானது. நீ ஏற்கனவே சில தவறான முதலீடுகள் செய்திருக்கலாம். நம்பிக்கையோடு சிலரிடம் பணம் கொடுத்திருக்கலாம். ஆனால் இப்போது முடிவுகளெல்லாம் உன்னை நசுக்குகிறது போல் தோன்றும். ஆனால் என் பிள்ளையே, என் கிருபை உனது தவறுகளுக்கு பரிகாரமாக நிற்கும். நான் உனக்கு புதிய வாய்ப்புகளை திறக்கிறேன். உன்னால் எதிர்பார்க்க முடியாத இடத்தில் நான் உனக்கு திறந்த கதவுகளை காட்டுவேன். உன் வாழ்க்கையில் நீ எதிர்நோக்கிக் கொண்டிருக்கும் பணத்தட்டுப்பாடுகள் இன்று முடிவடைகின்றன. நீ தினமும் யோசிக்கிறாய், எப்படி இந்த செலவுகளை சமாளிப்பது, எனது தேவைகளை எங்கு நிறைவேற்றுவது, எனக்கு கிடைக்கும் வருமானம் போதவில்லை, கடன்கள் போதும், இனி சமாளிக்க முடியவில்லை. இவை எல்லாம் உண்மையான வேதனைகள். ஆனால் என் பிள்ளையே, இன்று நான் உன்னோடு நேராகப் பேசுகிறேன். உன் குறைபாடுகளுக்குள் நானே வருகிறேன்.
நீ கண்ணீர் விடும் இரவுகளில் உன் அலைபேசியிலும் உன் கணினியிலும் உன் வங்கிக் கணக்கிலும் தீர்வு தேடுகிறாய். ஆனால் நிச்சயமாக நினைவில் வைத்துக்கொள், உன் வாழ்வியல் கடைசி சொல் உன் வங்கி இல்லை, உன் முதலாளி இல்லை, உன் சுற்றியுள்ளவர்கள் அல்ல. நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உனக்காக முடிவெடுக்கிறேன். என் வார்த்தையில் நான் சொல்லுகிறேன், நான் உன் தேவைகளை என் மகத்தான ஐஸ்வர்யத்தின்படி நிறைவேற்றுவேன். பிலிப்பியர் 4:19. உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக பணம் வருவது மிக கடினமாக போயிருக்கலாம். வேலை இருப்பது போலிருந்தும் அதை வைத்தே செலவுகளை சமாளிக்க முடியாத நிலை, கடன்கள் கூடும், உறவினர்களிடம் பேசவே பயமாக இருக்கும். ஆனால் உனக்காக நான் இன்று ஒரு புதிய வழியை திறக்கிறேன். பிள்ளையே, உன் நம்பிக்கையை என் மீது வை. நீ மனிதரை நாட வேண்டாம். நானே உனக்கு பரிசுத்த தொலைவிலிருந்து உதவுகிறேன். நீ உனது பிழைகளை நினைத்து வருந்துகிறாய். நான் தான் தவறு செய்தேன், நான் தான் திட்டமிட்டு செலவழிக்கவில்லை என்று. ஆனால் என் கிருபை உன் பிழைகளுக்கு மேல் நிற்கிறது. என் அருளால் உனது பிழைகளும் மன்னிக்கப்படும், உனது சுமைகளும் நீங்கும். நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் பண குறைபாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இன்றைய நாளிலேயே உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வரும். உன் கண்ணீர் என் கண்களுக்கு பறவைகளை விட வேகமாக அலையும். உனது ஆவியின் இரவுகள், வெகுகால துயரங்கள் எல்லாம் இன்று முடிவடைகின்றன. இன்று என் மகிமை உன் வாழ்க்கையில் பிரகாசிக்கிறது. நீ ஏற்கனவே வேலை தேடி பல இடங்களுக்கு சென்றிருக்கலாம். பதில் கிடைக்கவில்லை என்றாலும் ஒரே ஒரு கதவை நான் திறக்கும் வரை காத்திரு. அந்த ஒரு வாய்ப்பு உன் வாழ்வையே மாற்றும். நீ பெறக்கூடியதையல்ல, நீ பெற இயலாததை உன் அறிவுக்கும் மீறி நான் உனக்கு அளிக்கப் போகிறேன். உனது சிரமங்களின் காரணமாக உன் குடும்ப உறவுகள் கூட தளர்ந்திருக்கலாம். மகிழ்ச்சி குறைந்திருக்கலாம். ஆனாலும் உன்னால் மீண்டும் சிரிக்கக்கூடிய நாட்கள் வரப்போகின்றன. உன் வீட்டில் ஆசீர்வாதம் பெருகப் போகிறது. உன் பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்தும் நிறைவேறும். வீட்டில் நிதிநிலை உயர்த்தப்படும். இன்று இந்தச் செய்தி உனக்கானது. நான் சொன்னது போல ஒரு விதையாய் விதைக்கப்படும் என் வார்த்தை வறட்சியிலே பயிராக்கும். உன் நம்பிக்கையின் மீது வைக்கப்பட்ட அஞ்சலியின் உச்சி நான்தான். எனவே நீ சொல்கிறாய், ஓய்வு நேரம் எப்போது வரும்? இப்போது. உனது கஷ்டங்கள் இன்று முடிவடைகின்றன. உனது பணவசதி இன்று ஆரம்பிக்கிறது. பணம் என்பது உலகத்தில் ஒரு கருவி மட்டுமே. ஆனால் அது உனது வாழ்வை கட்டுப்படுத்தக்கூடாது. என் ஆசீர்வாதம் உன்னில் மேன்மை பெறும். எனவே நான் தரும் பணவசதி நீண்ட நாள் நிலைக்கும். அதில் அமைதி இருக்கும், சுமைகள் இருக்காது.
நீ பணத்தை தேடி ஓட வேண்டியதில்லை, பணமே உன்னை நாடி வரும். இறைவன் வழிகளில் நடக்கிற நபருக்கு தேவைகள் நாடி வரும் என்று வசனங்கள் கூறுகிறது. நீ 4-5 மாதங்களுக்கு முன் எழுதிய பட்டியல் உனக்கே பயமாக இருக்கலாம். அவை நிறைவேறாமல் போன வாக்குறுதிகள் போலத் தோன்றலாம். ஆனால் என் வாக்குத்தத்தம் வீணாக மண்ணில் விழாது. அவை நிறைவேறும். நீ என் வார்த்தையைப் பற்றிக்கொள், நான் உன்னுடன் இருக்கிறேன். உனக்கு வசதியான இடம், பாதுகாப்பான வாழ்க்கை, பணத்தீவிரம் இல்லாத வாழ்வு ஆகிய அனைத்தையும் நான் தருகிறேன். இந்த நாளில் உன் உள்ளத்தில் ஒளிவிடுகிறேன். அந்த ஒளி இருள் நீங்கும் ஒளி. அந்த ஒளி உனக்கு தெளிவும் தீர்வும் அளிக்கும். உன் சிந்தனையை மாற்றுகிறேன். நீ எங்கு பார்த்தாலும் வாய்ப்புகள் தெரியும். நான் உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன். இப்போது உனக்கு நடக்கப் போகும் பண வரத்தை கையாளக்கூடிய ஞானத்தையும் அளிக்கிறேன். என் பிள்ளையே, இன்று நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் பண குறைபாடுகள் நீங்கும். உன் பொருளாதார நிலை எழும். பணம் வரும், பெருகும், நிலைத்திருக்கும். என் கரங்கள் உனக்கு திறக்கப்பட்டுள்ளன. என்னை நம்பு. நான் ஒரு நேர்மையான தேவன். நான் ஆரம்பித்ததை முடிப்பவன். என் வார்த்தை இன்று உன் வாழ்க்கையில் செயல்படும். பணவசதி என்பது ஒரு வாக்குத்தத்தம். அது உன் கற்பனை அல்ல, நான் சொல்வது. நீ தலைவனாக இருப்பாய், வங்கியிடம் வட்டி தருபவனாக இருப்பாய், வட்டியுடன் பெறுபவனாக இருக்க மாட்டாய். இது என் சொந்த வாக்குத்தத்தம். உன் வாழ்க்கையின் மேல் எழுதப்பட்ட வாக்குத்தத்தம். பணம் என்பது தீமையல்ல, அதை நேசிப்பதே தீமையாகும். ஆனால் என் பிள்ளைகளுக்கு தேவையான பணவசதியையும் நிதியுதவியையும் நான் தருகிறேன். நீதியான வழிகளில், நேர்மையான முயற்சிகளின் மூலம், ஆசீர்வாதம் நிரம்பிய வேலை வாய்ப்புகளின் வாயிலாக. நீ பல நாட்களாக வேலை தேடிக் கொண்டிருக்கலாம். வாய்ப்புகள் வரவில்லை என்று மனமுடைந்து இருப்பாய். ஆனால் உனக்கென நான் ஒதுக்கிய வேலை, வாய்ப்பு, தொழில் அனைத்தும் என் நேரத்தில் உன்னை வந்து சேரும். நீ விரைவில் ஒரு தொழிலில் ஆசீர்வாதத்தைக் காணப்போகிறாய். நீ கையால் தொடும் வேலைக்கு என் ஆசீர்வாதம் சேர்ந்தால் அது வட்டம் போட்டு வளரும். நீ என்னிடம் ஒரு நம்பிக்கையோடு கேட்ட ஜெபங்களை நான் மறந்துவிடவில்லை. நீ அடித்த ஒவ்வொரு கதவின் பின்னாலும் என் கண்கள் இருந்தது. நீ வீழ்ந்த போதெல்லாம் என் கரங்கள் உன்னை தாங்கின. இப்போது உன் வாழ்க்கையில் புதிய ஒரு பரிசுத்த பருவம் ஆரம்பிக்கப் போகிறது. நீ தினமும் பார்த்துக் கொண்டிருக்கும் செலவுகள், கடன்கள் இவை அனைத்தும் என் கண்களில் உள்ளது.
நீ வட்டியுடன் வாங்கிய கடன்களால் சோர்ந்திருக்கிறாய். ஆனால் இனிமேல் வட்டி கொள்ளாமல் ஆசீர்வாதம் பெருகப் போகிறது. நான் உனக்கு திறக்கப் போகும் வாயில்கள் தேவையான பணவசதியை மட்டுமல்ல, நிதிநிலையை நிலைத்திருக்கச் செய்யும். நான் சொல்கிறேன், நீ தவிக்கவில்லை, வாழப்போகிறாய். நீ மோசமாக இல்லை, வெற்றிகரமாக இருக்கப் போகிறாய். நீ குறைவாக இல்லை, பெருக்கத்துடன் வாழப்போகிறாய். நீ இன்று ஒரு தீர்மானம் எடு, பயப்படாதே. என்னை முழுமையாக நம்பு. நான் உனக்குச் செய்த நன்மைகளை எண்ணிக்கொள். உன் பின்புறத்திலிருந்து என் கிருபை தொடரும். உன் எதிர்காலத்தை தயார் செய்து காத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் உன்னை நோக்கி வருகின்றன. உன் வீட்டு தேவைகள் நிறைவேறும். உன் பிள்ளைகளுக்கான செலவுகள் நிரம்பும். உன் கணக்குகளில் பெருக்கம் கண்டு நீ பிரசாதிக்கப்படுவாய். நான் ஒரு சாட்சியத்துக்காக உன் வாழ்க்கையில் பணவசதியை அனுப்புகிறேன். உன் வாழ்க்கையை பார்த்து மற்றவர்கள் இவன் இவள் எப்படி இவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று வியக்கும் அளவிற்கு என் கருணை பெருகும். நீ கடன் கொடுக்கக்கூடியவாக, உதவக்கூடியவனாக, தரக்கூடியவனாக நான் உன்னை ஆக்குகிறேன். நான் உனக்குச் சொல்கிறேன், பணக்குறைபாடுகள் நீங்கும், ஆசீர்வாதம் பெருகும். என் கிருபை உன் வாழ்க்கையில் பாயும்.